அது மட்டுமல்ல, நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னது போல மத நல்லிணக்க ஒரு புத்தகமாக நம்ம இதை பார்க்கலாம். நமது இந்தியாவிலே பல மதங்கள் இருக்கின்றன. ஆனால் நாம் அனைவரும் ஒன்றாக கூடி வாழ்கிறோம். அழகான ஒரு சிந்தனை இந்த புத்தகத்தில் நமக்கு இருக்கிறது. நமது நாட்டிலே எவ்வளவு அழகாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு சில விஷயங்கள் அங்கும் இங்கும் நடப்பது சகஜம். பெரிய குடும்பங்களில் இப்பேற்பட்ட கஷ்டங்கள் வருவது சகஜம். அதுவே ஒரு பெரிய ஐயோ கெட்டுப்போச்சு சொல்லக்கூடாது. கட்டாயம் நமது மக்கள் மாறுவார்கள், மற்றவர்களோடு இணைந்து செயல்படுவார்கள். ஆகவே மதங்களும் மொழிகளும் ஜாதிகளும் இறைவன் பார்ப்பது கிடையவே கிடையாது. நாம் வளருகின்ற மனிதனாகின்ற பொழுது, முழுமையான மனிதன், அதாவது இயேசுவை போல மனிதனாக நாம் மாறுகின்ற பொழுது இப்பேற்பட்ட ஏற்ற வித்தியாசங்கள் இருக்கவே இருக்காது. இப்பொழுது நாம் பாடுகின்ற பாடுகள், இப்பொழுது நாம் எதிர்பார்க்கின்ற கஷ்டங்கள், இப்பேற்பட்ட துன்பங்கள், இப்பேற்பட்ட குழப்பங்கள் எல்லாம் நாம் இன்னும் மனிதனாக, முழு மனிதனாக நாம் மாறவில்லை. நாம் முழு மனிதனாக மாறிக்கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த படைப்பை நாம் புரிந்து கொண்டு நாம் அனைவருமே இறைவனுடைய பிள்ளைகள். இறைவன் எப்படி படைப்பை அன்பு செய்கிறாரோ அதை போல நாமும் இந்த படைப்பை அன்பு செய்ய வேண்டும் என்று உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.